ஒன்று, பணமடிக்கும் திட்டம், ரெகுலர் மணி பேக் ரிட்டர்ன்ஸ். நீங்கள் தேர்ந்தெடுத்த பாலிசி காலத்தில் குறிப்பிட்ட வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு தொகை பணம் திரும்ப கிடைக்கும். உதாரணம், பதினைந்து ஆண்டுகள் பாலிசி என்றால் ஐந்து, பத்து, பதினைந்து ஆம் ஆண்டுகளில் பணம் திரும்ப கிடைக்கும். இரண்டு, வாழ்க்கை காப்பீடு பாதுகாப்பு, லைஃப் ப்ரொடெக்ஷன். பாலிசி காலத்தில் எதிர்பாராத நிகழ்வுகள் நடந்தால் குடும்பத்துக்கு முழு காப்பீட்டு தொகை, சம் அஷ்யூர்டு வழங்கப்படும். மூன்று, பாலிசி முடிவில் முழு தொகை பிளஸ் பங்குதான், மெச்சூரிட்டி பிளஸ் போனஸ். பாலிசி முடிவில் நீங்கள் வாழ்ந்திருந்தால் உங்களுக்கான இறுதி தொகை, மெச்சூரிட்டி பெனிஃபிட் பிளஸ் போனஸ் தொகை வழங்கப்படும். நான்கு, வரி சலுகை, டாக்ஸ் பெனிஃபிட்ஸ். இந்த திட்டத்தில் செலுத்தும் பிரீமியம் தொகைக்கு இன்கம் டேக்ஸ் ஆக்ட் எண்பது சி மற்றும் பத்து பத்து டி பிரிவுகளின் கீழ் வரி சலுகை கிடைக்கும். ஐந்து, நிச்சயமான சேமிப்பு, கேரண்டீட் சேவிங்ஸ். பணம் திரும்பும் வகையிலான திட்டம் என்பதால் நீண்டகால சேமிப்பை உறுதி செய்கிறது. குடும்ப நிம்மதி, ஃபேமிலி செக்யூரிட்டி. உங்களுக்கு பிறகு உங்கள் குடும்பம் நிதி குறைவின்றி வாழ முடியும். இதுவே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம். ஏழு, விருப்பமான ரைடர்கள், ஆப்ஷனல் ரைடர்ஸ். விபத்து, மரணம், ஊனமுற்றல் போன்ற சூழ்நிலைகளுக்கான கூடுதல் பாதுகாப்பு ரைடர் சேர்க்கும் வாய்ப்பு உள்ளது.